ஸ்டார்டிங் சீன்ல ஒரு பழமையான பொருட்களை விற்கக்கூடிய ஒரு பாட்டியை காண்பிக்கிறார்கள். முகமூடி போட்ட ஒரு குரூப் அந்த கடைய சுத்து போடுகிறது. அந்த பாட்டி கேக்குது, என்னைய கண்டுபிடிக்க இவ்வளவு நாளா? டேபிள் மேல ஒரு லெட்டர் வைக்கிறாங்க. உடனே அந்த பாட்டி என்னப்பா இந்த லெட்டர் கேக்குது. அதுக்கு அந்த முகமூடி போட்ட ஆளு உன்னுடைய சூசைட் லெட்டர் தான்னு சொல்றான். அத சொன்ன உடனே பாட்டிய பார்த்து நெற்றியில் சுட்டு விடுகிறான். பாட்டி பக்கத்திலேயே சிவப்பு கலர் துணி போட்டு ஒரு பொருளை மூடப்பட்டுள்ளது. அடுத்து பார்த்த பிரைம் மினிஸ்டர் காண போட்டி நடக்கிறது. பிரைம் மினிஸ்டருக்காக கேண்டிடேட் நிற்கிறார். கூடவே அன்கம்ஃபர்டபுள் வேட்பாளரின் மனைவி நிற்கிறார். அவங்க பக்கத்திலே இரண்டு பேர் நிற்கிறார்கள். அவர்களை பார்த்து வைத்துக் கொள்ளுங்கள், பின்னர் சொல்றுகிறேன். இவர்களை செய்க்க வைப்பதற்காக ஆலோசனை ஹெட் ஒருத்தி இருக்கா. அவள்தான் போட்டோ சூட் எல்லாததையும் அரேஞ்ச் பண்றது. ஒரு ரிப்போர்ட்டர் பையன் அந்த ஹெட் கூட கடலை போட்டுட்டு இருக்கிறான். இன்னைக்கு நைட் சந்திப்போமான்னு கேக்குறான். ஏன்னா ரெண்டு பேரு லவ் பண்றாங்க. வேட்பாளர் முன்னாடி எதுவும் பேசாதாடாது சொல்றா. இவன் இவ கிட்ட இருந்து ஏதாவது இம்பர்மிஷன் கிடைக்காமன்னு அழைவா. அவா உடனே ஏதும் சொல்ல முடியாதுன்னு கிளம்பிரா. அவா வேட்பாள கிட்ட போய் ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு, கிளம்பலாம்னு சொல்றா. லிப்ட் வர வரைக்கும் ஏதோ சமாளிச்சு வந்தா. வேட்பாளரின் மனைவி அவங்க நேச்சுரல்ல மறைச்சு ஒரு மாதிரி போஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா கடைசி நேரத்திலே அவங்க நேச்சுரல் சிரிப்பு ஒன்னு இருக்கும். அத சிரிச்ச உடனே அருகிலிருந்து ரிப்போர்ட்டர் போட்டோ எடுத்துட்டான். மார்னிங் பேப்பர்ல போட்டுட்டான். அவங்கள ஒரு காமெடியாதான் பாக்குது. இவ மேல பெருசா பாசம் காட்டல. அடுத்து ஏதோ ஒரு சோ இருக்கு போல, அந்த சோல போய் பேசுன ஏதாவது ஓட்டு கிடைக்கும்னு ஹெட் சொல்றா. எப்படியாவது தான் புருஷனை பிரதமர் ஆக்கி பார்க்கணும்னு ஆசை அந்த அம்மாவுக்கு. தன்னையே எல்லாரும் லவ் பண்ணணும்னு ஆசை இந்த அம்மாவுக்கு. அந்த ஹேர் ஸ்டைலிஸ்ட் அப்படி பண்ணாதீங்கன்னு கையில் அடிப்பாள். உடனே அந்த ஹெட் ஹேர் ஸ்டைலிஸ்ட் பார்த்து இன்னொரு முறை இப்படி பண்ணா வேலை விட்டு தூக்கிடுவேன் பாத்துக்கோன்னு சொல்றா. அந்த அம்மா தேங்க்ஸ்னு சொல்றாங்க. இந்த அம்மா ஒரு வெகுளி, எல்லாரும் தன்னை விரும்பணும் ஆசைப்படுற ஆளு. உங்ககிட்ட ஒரு ரிமோட் மாதிரி ஒன்னு கொடுத்தேனே, அத அமுக்குங்க பார்க்கலாம் அப்படின்னு ஹெட் சொல்றாள். அமுக்குன உடனே ஒரு செக்யூரிட்டி காய் வந்து ஏதாவது ப்ராப்ளமானு கேக்கிறான். சும்மா டெவைஸ் வேலை செய்தான்னு பார்த்தோம், நீங்க போகலாம்னு சொல்றாள் ஹெட். எப்படி சூப்பரான ஹெட் கேக்கிறாள். அவளும் சூப்பர்னு சொல்றாள். அந்த கூட்டத்திற்கு நான்கு பேர் கலந்துக்கிறாங்க. நம்ம வேட்பாளரும் வர்றாங்க. அவங்க எல்லாரும் உள்ள போயிடாங்க. கெக்ரிட்டிய உள்ள விட மாட்றாங்க.
செக்யூரிட்டி உடனே என்னை உள்ள விட மாற்றங்கன்னு சொல்றான். ஹெட் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவார். அதுக்கு ஹெட் ஒன்னும் பிரச்சனை இல்ல, நான் பார்த்துக் கொள்கிறேன்னு சொல்றா. எல்லாத்தையும் உள்ள போக வச்சுட்டு கதவை முடுறாங்க. ஒரு தாடிக்காரன். இந்த தாடிக்காரனுக்கு அமைச்சரா ஆகணும் ஆசை. வேட்பாளர்கிட்ட புருஷன் ஆறுதலா பேசி அமுச்சு வைப்பான். ஹெட் கிட்ட நீ உள்ள பேயாக அவசியம் இல்லைன்னு சொல்லுவான். அதற்கு ஹெட் நான் பக்கத்தில் இருந்தா அவங்களுக்கு கொஞ்சம் தைரியம் இருக்கும், அப்புறம் உன் இஷ்டமுன்னு சொல்றான் வேட்பாளரின் புருஷன். கண்ணாடிக்காரி கதவை திறக்கிறாள். அந்த கண்ணாடிக்காரி ஒரு கவர கொடுக்கிறாள். நீங்க தான் இத வழி நடத்தணும்னு கொடுக்கிறாள். நடக்கிற கூத்தலாம் வேட்பாளரின் புருஷன் கேமரா மூலம் பார்க்கத்தான் செய்கிறான். உடனே அந்த துணியை எடுக்கச் சொல்றாங்க. எடுத்த உடனே அதில் இருந்தது அந்த பெட்டிதான் ஆப்கோலைஸ் பாக்ஸ். அத பார்த்தவுடன் ரிப்போர்ட்டர் தாம் தூம் கத்துறான். நீங்க செய்ய வேண்டியது எல்லாம் அந்த துவாரத்துக்கு ஏத்த மாதிரி சாவிய போடணும். நீங்க சரியான சாவிய போடணும். மனசார போட்டீங்கன்னா அது நடக்கும், கேட்டது நடக்கும். ஆனா ஃபீல் பண்ணி போடணும். உங்க எதிர்காலத்துக்கு எது சரியோ அதை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு டிவி ஆஃப் ஆகிடுச்சு. அப்புறம் தாடி ஆள் ஒரு வண்டிய தள்ளிட்டு வத்தான். செக்யூரிட்டி கிட்ட உங்க கன் கொடுங்கன்னு கேட்டுகிறான். அதுக்கு செக்யூரிட்டி உங்கள மாதிரி சிவிலியன் கிட்ட கொடுக்க கூடாதுன்னு சொல்றாரு. உடனே அந்த தாடி கையில இருந்த கரண்ட் ஷாக் கொடுக்கற மிஷின் வச்சு செக்யூரிட்டியை தாக்கிறான். அந்த செக்யூரிட்டி மயங்கிருவார். அப்புறம் ஒரு ஆள் சாவிய அதுல போட்டுறான். அவன் என்ன சொல்லிட்டு போட்டான் தெரியுமா? என் பேங்க் கணக்கு இரண்டாம் கணக்கு ஏறணும்னு சொல்லி போட்டிருக்கான். உடனே அந்த டிவில் இவன் பேங்க் பாலன்ஸ் அதிகமாகுது. அடுத்து அவன் சூடு ஆகும், உடம்பு ஒரு மாதிரி பண்ணும். அப்புறம் கிட்னி எடுப்பாங்க, ஒரு லட்சம் டாலர் ஏறும். அப்புறம் கண் எடுப்பாங்க, ரெண்டு லட்சம் டாலர் ஏறும். இப்படி உடம்பு உள்ள உறுப்புகளை எடுத்து எடுத்து பணம் வரும். அவன் செத்து போயிருவான். பிராகு செக்யூரிட்டி மயக்கத்துல முழிச்சிருவான். கதவை திறக்க முயற்சி பண்ணுவான், திறக்க முடியாது. அப்புறம் உள்ள நடக்கிற கூத்தையெல்லாம் பார்த்து கண்ணாடியும் தாடியும் சிரிக்குங்க. அப்புறம் அந்த வயசான ஆளு அந்த பாகிஸ்தானி பொம்பளைய பார்த்து திட்டிக்கிட்டு ரொம்ப பேசிட்டு இருப்பாரு. பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு அவருக்கு நெஞ்சு வலி வந்துரும், ஹார்ட் அட்டாக். அந்த பாகிஸ்தானி பொம்பளை தான் வந்து அவருக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி மாத்திரை கொடுத்து சரி பண்ணும். அப்புறம் டிவில நியூஸ் வாசிக்கிறாங்க. தோல்வி பயத்தால வீட்டுக்குள்ள முடங்கிட்டார்னு நியூஸ் சொல்றாங்க. அத பார்த்துட்டு வேட்பாளர் புருவின் எதையாவது சொல்லி சீக்கிரம் ஒரு முடிவுக்கு கொண்டு வா என்று தாடியிடம் சொல்கிறார். பிறகு அந்த செக்யூரிட்டி ஐயும் கொன்னுருன்னு சொல்றான். உடனே அந்த தாடியும் கதவை திறந்து அந்த செக்யூரிட் சுட போறான். பாதுகாப்பையும் மயங்கியபடி இருக்கான். பக்கத்துல வந்தவுடன் அந்த துப்பாக்கிய தாடிய சுட்டுறான். அப்புறம் அந்த வயனால ஆள் தன் மனைவியை நேசிப்பார் போல, அதனால் சாவியை எடுத்து அந்த துவாரத்தில் போடுகிறார். என் மனைவி வேண்டுமென்று. அதைப்போல் அவர் மனைவியும் வந்து விடுவாள். வெளியே நிக்கிற கண்ணாடி யாரும நீயும் எப்படி வந்தான்னு கேக்குறா.
உடனே அந்த பாட்டி சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அந்த கண்ணாடிய கழுத்து சேர்த்து ஒரு வெட்டு கழுத்து புடிச்சுக்கிட்டு போவா. கண்ணாடி கைய புடிச்சு எரிஞ்சு சாவடிப்பாள். அப்புறம் செக்யூரிட்டி அந்த பாட்டிய தடுக்க பார்ப்பான். அந்த பாட்டி அந்த செக்யூரிட்டியை கழுத்த புடிச்சு கொன்று விடுவாள். அப்புறம் உள்ள வரும் பாட்டி வரும். புருஷன் வந்துட்டாயா வந்துட்டாயான்னு சொல்லி கட்டி பிடிப்பாரு. உடனே அந்த பாட்டி வந்துட்டேன்னு சொல்லும். அப்புறம் உதய அந்த பாட்டி நான் செத்ததுக்கு காரணம் அவள்தான், அவளை கொல்லுங்கன்னு சொல்லிட்டு அந்த கழுத்து புடிச்சு நெரிச்சு கொல்லும். பாட்டியோட புருஷன் அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டே இருந்தார். சொல்லிட்டு இருக்கும்போதே மறுபடியும் அவருக்கு நெஞ்சுவலி வந்துவிட்டது. அப்புறம் பாகிஸ்தானி டாக்டர் இறந்து விடுவாள். பாட்டியோட புருஷனும் இறந்து விடுவார். பாட்டியும் மறைந்துவிடும். உடனே ஹெட்டு சொல்லும், நான் தான் திறக்க வேணான்னு சொன்னேன்ல, இப்ப இந்த விபரீதம் நடந்து இருக்காது அல்லவா? இப்படி நடந்திருக்கிறது பத்தாதுன்னு சாவியை துவாரத்தில் போடப் போகிறாள். எனக்கு புகழ் வேண்டும் என்பதற்காகவும் எல்லாரும் என்னை மதிப்பதற்காகவும் என் புருஷன் பிரைம் மினிஸ்டர் ஆகவும் நான் இதை செய்யப் போகிறேன். இதையெல்லாம் வீடியோ எடுக்கிறான் அந்த ரிப்போர்ட்டர். இந்த வீடியோ எல்லாம் நாளைக்கு வரப்போகிறது, ஊரே உன்னை பார்த்து சிரியோ சீரியா சிரிக்கப் போகுதுன்னு சொல்றான். அதற்கு வேட்பாளரின் மனைவி இந்த வீடியோவை போடத நான் எதை கேட்டாலும் தருகிறேன் என்று சொல்கிறாள். அப்பையும் அவன் மனசு இறங்கவில்லை. உடனே அவளுக்கு கோபம் வந்து அடிக்கப் போகிறாள். அவனுடனே செக்யூரிட்டியிடம் துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு அவளை மிரட்டுகிறான். அவளுக்கு அழுகை தாங்க முடியவில்லை. அழுகைய பொறுத்துக் கொண்டு சமாதானமாகி துவாரத்தில சாவியை போடுகிறாள். சிவப்பு கலர்ல ஏதோ ஒரு லைட் வெளிச்சம் மாதிரி வருகிறது. அமெரிக்காலெல்லாம் இன்னைக்கு எலெக்ஷன் வச்சு அன்னைக்கு ஈவினிங் ரிசல்ட் சொல்லிடுவாங்க. அந்த இப்ப டிவி வரும், அவள் புருஷன் ஜெயித்து போல, அதை அவள் சந்தோஷப்படுவாள். அப்புறம் ஹெட் அந்த ரிப்போர்ட்டர் கையிலிருந்து துப்பாக்கிய புடுங்க பார்ப்பா. அப்போ தவறுதலா தன்னை சுட்டுக்கவான். கீழே விடும்போது அவன் விரல் ட்ரிகர் மேலே பட்டு வேட்பாளரின் மனைவி நெத்தியில் கட்டுவிடும். இப்படிதான் ரெண்டு பேரும் சாவங்க. அப்புறம் வேட்பாளர் ஹெட் பார்த்து, இதுக்கு உன்னை எச்சரித்தேன், நீ கேட்கவில்லை, பரவாயில்லை, எதையெல்லாம் வெளியே போய் சொன்ன அவளுதான் என்று எச்சரித்துட்டு போயிற்றான். அப்புறம் இதையெல்லாம் சீரணிக்க முடியாம அவள் ஒரு சாவியை எடுத்து அந்த துவாரத்தில் போடுறா. என்ன நினைச்சு போட்ட தெரியுமா? வேட்பாளர் சாவணும்னு. அதுவும் இவ கையாலா? அதுவும் நடந்தறது. இவ்வளவு ரிஸ்க் இருக்கிற பெட்டி உங்களுக்கு தெரிஞ்சும் ஒரு கால் உங்களுக்கு துறக்க வாய்ப்பு இருந்தால் நீங்கள் துறப்பீங்களா? ஆமா இல்லை என்று கமெண்ட் செய்யுங்கள். ஒரு கால் துறக்க ஆசை பட்டேங்களன என்ன ஆசை படுவீங்க? அதையும் கமெண்ட் செய்யுங்கள். நன்றி.